ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி எழுபத்தி எட்டில் KANDHAR ANDHAATHI பாடல் எழுபத்தி ஆறு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செம்மலை வண்டு கடரங்கமாவென்ற தின்படை வேற் செம்மலை வண்டு வசவாரணத்தனை செப்ப உன்னி செம்மலை வண்டு தவன் தமிழ்ப்பாண தெண்டீங்கையில் வாய் செம்மலை வண்டு விருப்பிருமோவிது தேர்ந்துரையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எழுபத்தி ஆறு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செம்மலை சிவந்த கிரௌஞ்சிகிரியும் வண்டு சங்கினங்கள் புகழ் உலவுகின்ற தரங்கம் சமுத்திரத்தின் கண் மாவென்ற மாமரமாய் நின்ற சூரபத்மனை ஜெயித்த தின்படை வலிய படையாகிய வேல் செம்மலை வேலாயுதக் கடவுளை வன் துவச வாரணதானை வளப்பமான சேவல் கொடியை உடைய குமரக் கடவுளை செப்ப உண்ணி புகழ்ந்து பாடுவதற்கு நிலைத்து செம்மலை மனதை புதைத்து விடாதே, செம்முதல் மூடுதல் செம்மல் மூடாதே, வந்து தாவு குற்றம் நீக்கப்பட அம் தமிழ்பான அழகிய தமிழ் பாட்டுக்களை இசைக்கும் வாணனை தெல்தி தெளிவாக இழிந்திருக்கும் கையில் வாய் கைக்கு அருகில் வாய்த்திருக்கும் செம்மலை பழைய பூவை வண்டு சுரும்பினங்கள் வண்டினங்கள் விருப்பேறுமோ இச்சைக்குமோ இது இந்த உண்மையை தேர்ந்து நீ ஆராய்ந்து பார்த்து உரையே அந்த முருகனையே நீ புகழ்ந்து பாடுவாயாக. பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
குற்றமில்லாத தமிழ் பாடல்களை பாடுவதில் வல்லவனாகிய பாணனே, கை அருகில் இருந்தும் இனித்திருந்தாலும் பழைய புஷ்பங்களை வண்டு விரும்பாது. நான் முருகனுக்கு பழையவாகிவிட்டேன். ஆகையால் என்னை பாடாமல் கிரௌஞ்சத்தையும் சூரபத்மாவையும் அழித்த கந்தக்கடவுளின் திருப்புகழையே நீ பாடுவாயாக என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.